என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குற அனைத்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னால் மானிட்டைசேஷனே பண்ண முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஓகே ஆயிடுச்சு. இந்த ரெண்டாவது ஸ்டெப்புக்காக கிட்டத்தட்ட நான் 6-7 மாதம் நான் மாட்டுங்க தவமாக தவம் இருந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. இதில் ரெண்டு ஆப்ஷன், இங்கே ஒரு ஆப்ஷன் கேட்குது, இங்கே ஒரு ஆப்ஷன், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது செகண்ட் ஸ்டெப்பில். அதில் yes I have an AdSense existing ஆட்சென்ஸ்னு கொடுத்தேன், அதுவும் செட் ஆக மாட்டேது. நோன்னு கொடுத்து பார்த்துட்டேன், I don't நோன்னு கொடுத்து பார்த்துட்டேன், எதுவுமே எனத்தில் வந்து ஒர்க் ஆக மாட்டேது. என்ன காரணம்னு தெரியல. என்னால் எப்போ தான் நான் இந்த ரெவென்யூக்கு போயிட்டு நான் பணம் சம்பாதிப்பேன் அப்படின்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து என்னுடைய சேனலை சரி பண்ணி கொடுப்பதற்கு யாராவது உதவி செய்யுங்க. கிட்டத்தட்ட 3427 டோட்டல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்குது. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு 10-5 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நானும் எப்போ தான் எனக்கு monitaization ஆகும்னு தெரியல. வியூஸும் போகலை. ஆரம்பத்தில் போயிட்டு இருந்தது. நான் எப்போ தான் எனக்கு செகண்ட் ஸ்டெப்பு கிளியர் ஆகும்னு எனக்கு தெரியல. இன் ப்ராக்ரஸ்லேயே நிற்கிது. சில டைமில் வெளியில் ரிமூவ் ஆயிடுது. அதில் ரெண்டு ஆப்ஷன் காமிக்குது. மறுபடியும் அதே மாதிரி தான் காமிச்சிட்ருக்கு. எப்போ தான் எனக்கு ஒரு நல்ல நியூஸ் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரியல. நண்பர்களே, என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தாங்க. பாருங்கள், நான் எத்தனை சேனல் வச்சுருக்கேன்னா கிட்டத்தட்ட 2 தான் வச்சுருக்கேன். மீதிலாம் யூஸ் பண்ணல. இந்த ஃபஸ்ட்டு சேனலில் மட்டும்தான் நான் இது பண்ணிருக்கேன். அதுவும் பாருங்கள், எடிட் சேனலில் கொடுக்குறேன் பாருங்கள். ஒன்றுமே இல்லை அதில். நானும் எது எதோ பார்த்துட்டேன். எப்படிலாம் ஸ்டெப்பு, எத்தனை ஸ்டெப்பு பாருங்கள். monitaization பண்ணது செகண்ட் ஸ்டெப்பு, அதை ஸ்க்ரீன்ஷாட்டு கூட போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள்.
அது காணும். நண்பர்களே, என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தாங்க. monitaization கிடைச்சா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செகண்ட் ஸ்டெப்பு எப்போ தான் எனக்கு கிளியர் ஆகும்னு தெரியல. தேர்டு ஸ்டெப்புக்கு நான் எப்போ வருவேன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ என்னுடைய சேனலை சரி பண்ணுறதுக்கு என்னை ஹெல்ப் பண்ணுங்கள். என்னுடைய காண்டாக்ட் நம்பரை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக என்னை தொடர்பு கொண்டு என்னுடைய சேனலுக்கு சரி பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.